Welcome to Vakeel Vaithericchal vlogs part 2. Sidhu ஒரு மேட்ரு அருமையா சொல்லியிருப்பாப்புல. இந்த ஓரமா நின்றுட்டு இப்படி ஒரு பொசிஷன்ல நின்றுட்டு என்ன வாழ்க்கைடா இது, மயிறு வாழ்க்கை மாதிரி. உண்மையிலேயே இப்போ மயிறு வாழ்க்கை மாதிரிதான் இருக்கு நிலைமை. இவங்க பண்றதை பாக்குறப்ப இந்த அவெஞ்சர்ஸ் டீம் மாதிரி கூட்டமா ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. தமிழ்நாட்டு மானத்தை நாங்க தான் காப்பாற்ற போறோம், இந்த சமுதாயத்தை சீரழிகிறத நாங்க அனுமதிக்கவே மாட்டோம், நீங்க நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற உங்க நல்ல எண்ணம் எங்களுக்கு புரியுது, தெரியுது, அதுக்கு நீங்க நல்லது பண்ணணும். நல்லது பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்க கூப்பிடாமலே உங்க பின்னாடி வந்து எல்லாரும் நிப்பாங்க, சாமி நமக்கு நல்லது பண்ணுதுன்ட்டு. அதை விட்டு நார வேலையை பார்த்தீங்கன்னா நாறு நாரா கிழிக்கத்தான் செய்வாங்க. எல்லாருக்கும் பச்சையா தெரியுது, இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ண வேலை. வக்கீலு தானே நீங்க, இல்ல நீங்க வக்கீலு தானே, வேற இல்ல எல்லாரையும் சொல்லப்பா, ஒரு சில பேர் தான். இதை ஒரு கண்டென்ட்டா எடுத்துட்டு அதை கம்ப்ளைண்டா மாத்தி நாம வந்து இது மூலியமா பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைச்சு, அதாவது உங்க அக்கறை இருக்கு இல்லையா, அந்த அக்கறையை உண்மையிலேயே நான் பாராட்டு. அந்த சொல்லுவாங்கல்ல, சமூக அக்கறை, பொது நலம், இது அக்கறை கிடையாது, இதுக்கு பேரு வன்மம். உண்மையிலே ஒரு அக்கறையா இருந்தா நீங்க என்ன தெரியுமா பண்ணிருக்கணும், ஒரு சமூக அக்கறை உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அக்யூஸ்டுகளுக்கு எல்லாருக்கும் வெளியில தெரியும்ல, உண்மையிலேயே இவன் இந்த வேலையை பார்த்திருப்பான், அந்த பிள்ளையை இவன் பண்ணியிருப்பான், இவன் தான் அந்த காசை அடிச்சிருப்பான், இந்த கொலையை இவன் தான் செஞ்ச, அவங்களுக்கு அந்த அக்யூஸ்டுகளுக்கு ஆதரவு ஆஜராகிறீங்க பத்திலா, முதல்ல அத்தை நிப்பாட்டுங்க சார். அத்தை நிப்பாட்டுட்டீங்கன்னு வைங்கள, உண்மையிலே எல்லாரும் ரொம்ப தூக்கி கொண்டாடுவாங்க. காசுக்கு ஆசைப்பட்டு அவன் என்ன பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்காக வாதாடி நம்ம அவனை வாழ வைக்கணும்னு சொல்லி பல பேர் வாழ்க்கையை அழிச்சு அவனை வெளியில கொண்டாந்துருக்கீங்க பத்திலா. அதை விடவா ஒரு பெரிய சமூக அக்கறை வேணும், அதை விடவா பெரிய பொது நலம் உங்களுக்கு வேணும்? யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு எது வைத்தறியுது? எனக்கு அந்த இடத்துலதான் கன்ஃபியூஷனா இருக்கு. அவன் சிரிச்சு சந்தோஷப்படுத்துறது, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது உங்களுக்கு வைத்தறியுதா, இல்ல அவன் பண்றத பாக்குறப்ப நாங்க சிரிச்சு சந்தோஷமா இருக்கோமே அது உங்களுக்கு வைத்தறியுதா? எது வைத்தறியுதுன்னு தெரியல. இப்ப அவன் தப்பு பண்ணான்னு வைங்கள, அந்த தப்பை நியாயமா நீங்க கண்டிக்கலாம், அதுக்கு உங்களுக்கு நிறைய உரிமை இருக்கு. வாண்டடா வந்து பொது நல வழக்கு நீங்க போடலாம். ஆனா அவன் தப்பு பண்ணான்னு சொல்லி பாக்குற எங்களுக்கும் ஃபீல் ஆகணும்.
அவனை இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்கல்ல, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், உங்களுக்கு இருக்க அந்த சமூக அக்கறை இருக்குல்ல, இந்த ஃபன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராங்க் ஷோ ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த பிராங்க் ஷோவை ஏன் நிப்பாட்டினாங்க தெரியுமா? One of the best hit, பயங்கரமா. அப்ப எல்லாரும் 1 லட்சத்துக்கு முக்கிட்டு இருந்த டைம்லயே 10 லட்சம் போன ஒரு ஷோ. அந்த ஷோவை பட்டுன்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி இனிமே நாங்க பிராங்க் ஷோ பண்ணவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அது ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு அது பெரிய தப்பான முன்னுதாரணமா இருக்கு. அது வேற வழியில டிராவல் பண்ணி போகுது. அதனால அந்த வேலையை நாங்க பார்க்க மாட்டோம். தயவு செய்து இனிமே இந்த பிராங்க் ஷோ, இந்த ஃபன் பண்றோன்ற பிராங்க் ஷோ வராது. இதை தாண்டி ஒரு சமூக அக்கறை யாருக்கு? அந்த சமூக அக்கறை இன்னொன்னு இருக்கு, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். இன்னைக்கு சித்துனால பல பேரு பொம்பளை பிள்ளைங்களை, தனக்கு பிறந்த பொம்பளை பிள்ளைங்களை எவ்வளவு தூரம் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது இல்ல. நீங்க தட்டி கேட்டு நியாயத்தை நிலநாட்டுறதுக்கு நாட்டுல நிறைய விஷயம் இருக்கு சார். இந்த மாதிரி பின்னாடி போயிட்டு இது மூலியமா ஃபேம் இருக்கலாம், நேம் வாங்கிக்கலாம். தயவு செய்து அந்த வேலையை பார்க்காது. வக்கீல்கள் மேல பயங்கரமான ஒரு நம்பிக்கை. என்னதான் ஆப்போசிட்ல அநியாயத்துக்காக ஒரு வக்கீல் போனாலும் இந்த பக்கம் நியாயத்துக்காக இன்னொரு வக்கீல் இருக்கிறாங்க, அந்த கேட்டகரியும் இருக்கு. அவங்கள எல்லாரையும் பாருங்க. இந்த மாதிரி சில்லற வேலைகளை ஈட்டி உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்காதீங்க. ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் மண்டையாட்டிட்டு எல்லாரும் வந்துட மாட்டாங்க. சில நேரங்கள்ல வெறுப்பாகவும் கடுப்பாகவும் சீ இப்படியாடா நீங்க பொழைக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் வந்துடும். கேவலம் ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு நாள் 2 நாள் கூத்து அவ்வளவுதான். ஒரு ஃபேம் இந்த மாதிரி இது வந்து விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், எல்லாரும் கிளம்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் தடை போடுறாங்க. ஒரு விஷயம் சொல்லிட்டா ஃபில்த்தி லாங்குவேஜஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஃபில்த்தி லாங்குவேஜஸை யூஸ் பண்றவங்க அத்தனை பேரையும் உள்ள தூக்கி போடணும்னா தமிழ்நாடு, சென்னையை விடுங்க, தமிழ்நாடை விடுங்க, இந்தியாவை விடுங்க, வேர்ல்டு பூரா ஒரு பய கூட வெளியில இருக்க முடியாது. இன்க்ளூடிங் உள்ள தூக்கி போகணும்னு ஆர்டர் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள முதற்கொண்டு அத்தனை பேரும் உள்ளதா இருக்கணும். எவன் சார் பண்ணல? ரோட்ல போய் இறங்கி பாருங்க, சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் சந்தோஷமா இருக்கா, எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கான்னா அதை பார்த்து சந்தோஷப்பட முடியாட்டியும் உள்ள புழுங்கி சாவாதீங்க. நீங்க ஏறி நீங்க உங்க வயிற்றுச்சா அந்த இப்ப இந்த கத்திரி வெயில விட பயங்கரமா இருக்கும் போலயே, எரியும் போலயே. இனிமேலாவது கொஞ்சம் திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க.